Welcome to my family. ரொம்ப நாள் கழிச்சு வரேன் வீடியோ போடுறதுக்கு. எனக்கு தெரியுது நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்னு. ஏன்னா நம்ம ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோன்னா நம்ம அதை கடைசி வரைக்கும் முடிக்க ட்ரை பண்ணோம். ஆனால் அதை நான் முடிக்கவே முடியல என்னால். ஏன்னே தெரில, நம்மளுடைய நேரமாக என்னன்னு தெரில. ஒன்று கூட நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம வந்து கரெக்டாக பண்ண மாதிரி தெரில. நிறையா ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் நமக்கு ஒன்று அமையலை. அமையாததுக்கு காரணம் நான் கூட சொல்லலாம். ஏன்னா நமக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கிறப்போ நம்ம வந்து முழுசாக பண்ண முடியாது. அதையும் தாண்டி பண்ணி ஆகணும்னு இந்த வாட்டி வந்திருக்கேன். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். கண்டென்ட் ஓரியண்ட்டாக நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் என்கிட்ட வந்து கேளுங்க. அப்போ தான் எனக்கு ஒரு கண்டென்ட் புதுசாக கிடைக்கும். ஸோ அதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்றைக்கி உங்கள்கிட்ட புதுசாக ஒரு கண்டென்ட்டில் வந்திருக்கேன், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். இன்றைக்கி ஒரு புதுசாக சொல்ல போகிறேன். ஃபஸ்ட் கிரிக்கெட் எல்லாருக்கும் விளாட்றது ரொம்ப பிடிக்கும். அதை நம்ம விளாட்றது நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக சொல்ல வரேன். ஸோ அதை நீங்கள் ipl மாதிரி விளாண்டா எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இன்றைக்கி புதுசாக ஒரு கண்டென்ட் வந்திருக்கேன். எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதை நம்பி தான் இப்போ ஐபிஎல்னு சொல்கிற மாதிரி நம்ம நம்ம வில்லேஜில் ஸ்டார்ட் பண்ணுற எம்பிஎல்னு ஒரு கிரிக்கெட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சீசன் வந்து சூப்பராக முடிஞ்சிச்சுங்க. நானும் வந்து என்னடா இது எம்பிஎல்ன்றாங்க, ஒன்றும் புரியலையே, ஐபிஎல்ன்ற மாதிரி எம்பிஎல்னு சொல்கிறாங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி நம்ம ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே, விளாண்டு பார்ப்போமே எனக்கு தோணுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, விளையாட ஆசையாக இருந்துச்சு. ஆனால் நம்ம விளாடுறது கிரிக்கெட் பாலில் இல்லை, ஸ்டம்பர் பாலில் விளாட்றோம். கல்லி கிரிக்கெட் விளாட்ற எல்லா பிளேயர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச ஆப்ஷனாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சி. உங்களுக்கு பிடிக்குமான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா நம்ம கடலூர் பக்கத்தில், நம்ம பண்ருட்டி பக்கத்தில் இருக்கிற எந்த பிளேயர் வேணால் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கான எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா அமௌண்ட் கேட்பாங்க. அதுவும் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய டிஷர்ட்டுக்கான அமௌண்ட்டு மட்டுமே. ஒரு எட்டு கேப்டன் எட்டு டீம் ரெடி பண்ணுறாங்க. அந்த எட்டு டீமையும் எப்படி எடுக்க போகிறாங்கன்னா சிறப்பாக தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அதை தேர்ந்தெடுத்து அவங்கள்ட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்து அவங்க தான் எல்லாத்தையும் லீட் பண்ண போகிறாங்க. நம்மளை ஒரு ஓனராகவும் அவங்க தான் ட்ரீட் பண்ண போகிறாங்க. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா இந்த சீசன் வந்து விளையாண்டு வெற்றி பெற்ற டீம்னு பார்த்தீங்கன்னா ரெட் ராயல்ஸ்னு ஒரு டீமு. மொத்தம் நாங்கள் வந்து ஆறு டீம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ஆறு டீமில் வந்து ஒரு டீம் தான் ஃபைனல் போச்சு. ரெண்டு டீம் ஃபைனல் போய் ஒரு டீம் கப் அடிச்சு, அது ரெட் ராயல்ஸ். அதை மட்டும் தான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதில் நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, நாங்களும் நல்லா விளாண்டோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம். இருந்தாலும் எங்கள் டீம்கிட்ட வந்து முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு நாங்கள் வந்து தோற்றுட்டோம். ஸோ அதை நாங்கள் லாஸ் பண்ண நினச்சி ஃபீல் பண்ணல. ஏன்னா நாங்கள் சந்தோஷமாக விளாண்டோம். எங்களுக்கு புதுசாக நமக்கு ஒரு கான்டாக்ட் கிடைக்கும். ஆக்சுவலாக என்ன சொல்கிறீங்கன்னா, புதுசாக ஒரு குரூப் ஓப்பன் பண்ணி அதில் எல்லோரும் கொஞ்சம் எல்லார்ட்டையும் பெஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்கிறப்போ ஒரு ஹாப்பினஸ் இருக்குல்ல, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். கிரிக்கெட்டுன்றது ஒரு என்ஜாய்மெண்ட்டான விளாட்ற கேமு. நம்ம வந்து அதை ப்ராப்பராக வந்து லைக் பண்ணி விளாட்ணும். ஸோ அதை நாங்கள் என்ன பண்ணோன்னா லைக் பண்ணி விளாண்டோம். அப்போ அதை க்ரியேட் பண்ண அண்ணானுக்கு தான் நம்ம ரொம்ப நன்றி சொல்லணும். ஆனால் நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து பண்ணது பெரிய ஒரு விஷயம். யாரும் ஒரு பண்ண முடியாத விஷயத்த நீங்கள் பண்ணி காட்டினீங்க. ஸோ பேர்லாம் சொல்லிக்க விரும்பல, ஏன்னா அதில் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் விட்டுட்டா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் அதனால் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன்.
எல்லாருக்கும் அந்த ஆசை இருந்திருக்கும், அவங்களால சொல்ல முடியாமல் இருந்திருக்கலாம். அவங்களுக்கும் சேர்த்து நான் நன்றி சொல்கிறேன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா, அதில் வந்து ஸ்டம்பர் பால்னோடனே நார்மலாக விளாட்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா தப்பு. பவுலிங் மட்டுமே அலோடு பண்ணி விளாண்டுதாங்க. த்ரோ பால் வச்சு விளாட்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் பவுலிங் வச்சு விளாண்டாங்க. அதில் ஒரு சில சில குறைகளாக இருந்துச்சு. அதை இந்த சீசன் சரி பண்ண போகிறாங்களாம். நம்ம வருகின்ற முப் மே முப் ஒன்றாந்தேதி ஆக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை போடுறேன். உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் அந்த எம்பிஎல்ல கலந்துக்கணும், ரிஜிஸ்டர் பண்ணணும்னு எனக்கு விளாடணும் ஆசையாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம லொக்கேஷனை சொல்கிறோம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ண பாருங்கள். ஏன்னா நிறைய பிளேயர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் தெரியாது. இங்கே வந்து குறிப்பிட்ட பிளேயர்ஸ்க்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. யார் வேணால் இங்கே வந்து விளையாடலாம். எல்லாருக்குமே இங்கே வந்து உரிமை சமையாக சமமாக வழங்கப்படுகிறது. ஸோ அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா விளையாடுறதுல வந்து அங்கே அந்த கரெக்டாக சொல்லணும்னா பட்டாம்பாக்கம், பண்ருட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற பட்டாம்பாக்கம், நெல்லிக்குப்பத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பட்டாம்பாக்கம்னு சொல்லலாம். மேல் பட்டாம்பாக்கம் அம்பேத்கர் திடலில் கிரவுண்டில் மேட்ச் நடக்குது. ப்ராப்பராக நடக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து அங்கே எல்லாருக்கும் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காக வந்து ஒன் சைடாக பார்க்குற கேமோ அப்படிலாம் அங்கே நடக்கவே நடக்காது. ப்ராப்பராக எல்லா டீம்லேயும் வந்து ஒவ்வொரு மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் எதை பற்றி பயப்பட தேவையில்ல. கண்டிப்பாக மேட்ச் நல்லா நடக்கும். நீங்கள் வந்து கலந்துக்க பாருங்கள். நான் இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னு சொல்ல வந்தேன்னா, இன்னும் நிறைய பேருக்கு தெரியணும், நிறைய பேருக்கு தெரியல அப்படின்லாம் யாரும் சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மள்ட்ட ஃபோன் மூலிமா வந்து பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் பண்ணால் ஒரு பத்து பேருக்கு தான் போகும். ஒரு வீடியோவில் பண்ணால் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஷேர் பண்ணால் இன்னும் நிறையா போகுமே அப்படின்ற ஒரு முயற்சியில் தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சீசன் வந்து வேறு லைவில் போடலான்னு இருக்காங்க வீடியோ. நம்ம விளையாடுறத நம்ம லைவில் பார்க்கணுன்றது ஒரு ஆசை தான். அதை வந்து சில பேருக்கு கூச்சமாகவும் இருக்கும், அதை பார்க்க முடியாதுன்னு போகலாம். ஆனால் அது வந்து இப்போது சாத்தியமாக போகுது, அதையும் நான் சொல்லிக்கிறேன். அந்த லைவ் ஆக்ஷன் இப்போ ஏன்னா எப்படி எடுக்கிறாங்க அப்படின்றத நான் அடுத்து சொல்கிறேன் பாருங்கள். அந்த ஆக்ஷனை வந்து நமக்கு லைவாக காட்ட போகிறாங்க, அதையும் பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஐபிஎல்ல தான் பார்த்துருப்போம், இங்கெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அதையும் நமக்கு வந்து சாத்தியப்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம ரன் ரொம்ப நன்றி சொல்லணும். ஸோ இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி என்னன்னு இப்போ சொல்கிறேன் பாருங்கள், தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? அது என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். நமக்கிட்டேருந்து எதிர்பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எட்டு டீம் இருக்கும்போது அந்த எட்டு டீமுக்கும் வந்து ஒரு பதினஞ்சு பிளேயர்ஸோ பதினாறு பிளேயர்ஸோ எடுப்பாங்க. எனக்கு சரியாக தெரியல, ஏன்னா அந்த கேப்டன்ஸுக்கு தான் தெரியும், அந்த ஓனர்ஸுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதில் வந்து நமக்கு என்ன பலன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து அமௌண்ட் ரீதியாகவோ கிரிக்கெட் நம்ம எப்படி விளாடுவோம்னா, நம்ம ஜாலிக்காக தான் விளாடுவோம், சந்தோஷமாக விளாடுவோம், புதுசாக ஒன்று கற்றுக்கணுன்றதுக்காக விளாடுவோம். ஸோ அதில் அதனால் நம்ம வந்து அமௌண்ட்டை நம்ம பெருசாக எடுத்துக்கவே கூடாது. ஸோ அமௌண்ட்டு முந்நூறுரூவா கேட்குறாங்க. அதில் வந்து மூணு கேட்டகரிஸாக, அந்த முந்நூறுரூவா எதுக்குன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இதை சொல்லிடுறேன். மூணு கேட்டகரிஸாக பிரிக்கிறாங்க, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பேட்ஸ்மேன் தனியாக பிரிக்கிறாங்க, ஆல்ரவுண்டர்ஸ் தனியாக பிரி பிரிக்கிறாங்க, பவுலர்ஸ் தனியாக பிரிக்கிறாங்க. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் எப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோ ஃபோட்டோவை கொடுத்து அவங்க வந்து கரண்ட் ஃபோட்டோ, அதுக்கு இன்னும் வந்து ப சின்ன ஃபோட்டோ இல்லை, சின்ன வயசு ஃபோட்டோலாம் இல்லை, கரண்ட்டில் இருக்கிற ஃபோட்டோவை கொடுத்து அவங்களுடைய ஏஜி ஏஜ் கூட இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்களுடைய என்ன பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க, பவுலராக, பேட்ஸ்மேனாக, ஆல்ரவுண்டராக. ஆல்ரவுண்டரை வந்து நல்லா கேட்டுங்க, ஆல்ரவுண்டர்னு எல்லா இடத்தையும் கொடுத்தா எடுத்துப்பாங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம எடுக்க போகிற ஓனருக்கு நம்ம வந்து கரெக்டாக நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பண்ணி கொடுக்கணும். ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் கொடுங்க. நம்மளை எடுக்கணுன்றதுக்காக பண்ணாதீங்க. நம்ம டீமுக்காக நல்லா விளையாடணும், நம்ம எதில் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்போமோ அதை கொடுங்க. ஆல்ரவுண்டர் வந்து என் ரெண்டுமே நான் நல்லா பண்ணுவேன், எதுலையுமே நான் தப்பாக பண்ண மாட்டேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆல்ரவுண்டர் பேரை கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. என்னுடைய ஒப்பீனியனாக நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து நம்ம டீமில் வந்து ஒரு ஆள் விளையாடல, ஒரு டீமே விளையாட போகுது. ஒரு பதினாறு பேர் சேர்ந்தால் தான் ஒரு டீமாக இருக்குது. அதில் பதினோரு பேர் பிளேயர்ஸ் நல்லா விளையாடணும். ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு கடைசியில் வந்து நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணோன்னா அந்த டீம் கிளாஸு எல்லாருக்குமே லாஸ் இல்லையா, அதுக்காக சொல்ல வரேன். ஸோ அதனால் ரிஜிஸ்டர் பண்ணுறப்ப ப பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். பேட்ஸ்மேன்னா பேட்ஸ்மேன்னு ரிஜிஸ்டர் பண்ணுங்கள், பவுலர்னா பவுலர்னு ரிஜிஸ்டர் பண்ணுங்கள், ஆல்ரவுண்டர்னா மட்டும் ஆல்ரவுண்டராக ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ஸோ இதை சொல்லிக்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது அந்த முந்நூறுரூவா எதுக்குன்னு நீங்கள் கேட்டிங்களே, அந்த முந்நூறுரூவா எதுக்குன்னா நமக்கு டீமில் எல்லாருக்கும் டிஷர்ட் போடணும். டிஷர்ட்டுன்றது சூஸ் பண்ணுறது அந்த கேப்டன்சி பொறுப்பில் விட்டுட்டாங்க. போன சீசன் எப்படி வச்சுருந்தாங்கன்னா அசோசியேஷன் வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க, இவங்களுக்கு இந்த கலர் தான், ரெட் ப்ளூ க்ரீன் அப்படின்ற மாதிரி பிரித்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த வாட்டி அதில் வந்து சில குறைகள் இருந்து சொல்கிறத அந்தந்த டீமுக்கு அந்த பொறுப்பை கொடுத்துட்டாங்க. எப்பா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து டீமை எடுத்து எடுத்து கொடுத்துட்றோம், ரெடி பண்ணி கொடுத்துட்றோம், நீங்களே வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆனால் டீம் எம்பிஎல்லோட லோகோ அதில் இருக்கணும் அப்படின்னு அது வந்து கட்டாயமாக சொல்லிட்டாங்க. அது தவிர மற்ற எதுவுமே சொல்லலை. ஸோ பிளேயர்ஸாக நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா முந்நூறுரூவா காசு கட்டணும், முப்பதாம் தேதிக்குள்ளே வர முப்பதாம் தேதி மே வர்றதுக்கு முன்னாடி ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். அதுக்கு அப்புறம் பண்ணீங்கன்னா மே ஒன்றாந்தேதி ஆக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ நம்ம கொடுக்கலேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுற வேலையே வேணாம், எனக்கு தெரிஞ்சிருக்கலாமே அப்படின்னு யாரும் சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து என்ன சொல்ல வரேன், சீக்கிரமாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். இதை தான் இப்போதைக்கு நான் சொல்லிக்க வர விஷயமா இருக்குது. சரிங்களா? ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நான் மஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபோன் நம்பர் அதில் கொடுத்துருங்க. அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஃபோன் நம்பரு வித் ஃபோட்டோ, அவங்களுடைய கேட்டகிரி என்ன, இதை மட்டும் கொடுத்துருங்க. உங்களை சூஸ் பண்ணி எடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிங்கன்னா அவங்க கண்டிப்பாக எடுப்பாங்க. சரிங்களா? நம்மளை எடுத்துட்டாங்க, ஏலத்தில் வந்து எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணணும், அந்த என்ன நடக்குன்றதை நான் சொல்கிறேன். மேட்ச் வந்து சாட்டர்டே சண்டே மட்டும்தான் நடக்கும். அன்னைக்கு எல்லா டைமும் மேட்ச் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதை தான் வந்து மெயினாக சொல்லிக்கிறேன். அன்னைக்கு உங்களால் கண்டிப்பாக வர முடியும். இல்லை என்னால் வர முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போயே ரிஜிஸ்டர் பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு அங்கேயும் ஒரு மேட்ச் இருக்கும், இங்கேயும் ஒரு மேட்ச் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து சந்தோஷமாக விளையாண்டு போயிடுங்க, நம்ம டீம் தோற்றுரும், உங்கள் டீம் தோற்றுரும். அதையும் சொல்லிக்கிறோம்ல, லாஸ் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு சீசன் நடந்துச்சு. அதே மாதிரி அந்த சீசனில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு வரலன்னா உங்களை கண்டிப்பாக அடுத்த சீசன் வந்து உங்களை கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. ஸோ இதையும் சொல்லிக்கிறேன். அதனால சொல்கிறேன், நீங்கள் வர்றதா இருந்தால் முழுசாக வாங்க, இல்லைனா வராதிங்க. ஒரு பிளேயர்ஸ்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருங்க, அதையும் சொல்கிறேன். ஸோ அடுத்தது அதில் என்ன ஹாப்பினஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு புதுசாக வந்து ஒரு எல்லா பிளேயர்ஸையும் நம்ம பார்க்க போகிறோம். அங்கே ஒரு நூற்றம்பது பிளேயர்ஸ் இருப்பாங்க. அங்கே அவங்கள்ட்ட நிறையா நம்ம வந்து பேசிட்டு நிறையா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும், ஒரு கான்டாக்ட் கிடச்ச மாதிரி இருக்கும். நம்ம நம்மளுடைய சேனல் சொன்ன பார்த்தீங்களா, திருப்பியும் சொல்கிறேன், லைவ்ல நம்மளை போட போகிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்மளாம் எதிர்பார்க்காத விஷயம். அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக அதுக்காகனாச்சும் பண்ணி ஆகணும். நம்ம விளாட்றத வந்து நம்ம வீடியோ எடுத்தாலே நமக்கு ஒரு ஷையாக இருக்கும். ஒரு முழுசாக எடுக்கிறோம், சப்போஸ் வந்து அந்த மேட்ச் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் இருந்து வீடியோவில் இதாகி கூட போகலாம், எப்படி சொல்கிறது, கஷ்டமாயும் போகலாம். சப்போஸ் நீங்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டீங்க, அதை நீங்கள் என்றைக்கு வேணால் வச்சு பார்க்கக்கூடிய உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது இருக்குது, அந்த மாதிரி சந்தோஷமும் கிடைக்கும் சொல்ல வரேன். அடுத்தது இந்த வீடியோ ஸ்கோர்லாம் எப்படி போட போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கிரிக்ரோஸ் கிரிக் ஹீரோஸ்னு ஒரு ஆப் இருக்கும். ஸோ அது மூலியமாக தான் பண்ணுறாங்க. ஏன்னா அதில் பண்ணால் தான் நமக்கு வந்து சப்போஸ் மழை வந்துருச்சு, ரெண்டு டீம் மேட்ச் நடக்குது, எந்த டீமுக்கு வாய்ப்பு அதிகமாக பர்சன்டேஜ் இருக்குது, வின்னிங் கொடுக்குறது, அதெல்லாமே அதே முடிவு பண்ணுன்றதுனால நம்ம வந்து எம்பிஎல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கிரிக் ஹீரோஸை நம்ம யூஸ் பண்ணுறோம். அதில் வந்து நீங்கள் கா ரிஜிஸ்டர் ஆகிட்டிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை ஷேர் பண்ணி அந்த ஆப் மூலிமா லைவில் நீங்கள் ஸ்கோர் பார்த்துக்கலாம். ஸோ அந்த இது இருக்குது. அடுத்தது இந்த எம்பிஎல்ன்றது இதோட நிற்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிற்காது. இந்த சீசன் முடிஞ்சுன்னா அடுத்த சீசன் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த அளவு தான் பர்ஃபார்மன்ஸ் நல்லா போயிட்டுருக்கு, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி போயிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான விஷயமா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு இல்லைன்னு நினச்சிக்கிறீங்க. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லான விஷயம் தான். முடிஞ்ச அளவு உங்களை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நான் தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன், போடுவேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன வீடியோ உங்களுக்கு சப்போஸ் வந்து எனக்கு இந்த கண்டென்ட் பிடிக்கல அப்படின்னு உங்களுக்கு ஒரு கண்டென்ட் ஐடியா இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். உங்க எனக்காக இல்லைனாச்சும் உங்களுக்காக நான் கண்டிப்பாக போடுவேன். ஆனால் எனக்கு பிடிச்சதை நான் பண்ணுறதுல தப்பான்னு தெரில. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் கண்டிப்பாக பண்ண தயாராக இருக்கேன். ஸோ அதை சொல்லிக்கிறேன். இதை இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.